ஆயத்துவ பணியின் 14வது அகவை நிறைவில் எம் ஓய்வு நிலை ஆயர் பேரருட்கலாநிதி இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
mannar மறைமாவட்டத்தின் ஓய்வு நிலை ஆயர் பேரருட்கலாநிதி இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்கள் இன்று 11.02.2026 புதன்கிழமை தனது ஆயத்துவ அருட்பொழிவின் 14 ஆண்டுகள் நிறைவை நன்றியோடு நினைவு கூறுகின்றார். ஆயர் தந்தை அவர்களை mannar மறைமாவட்ட ஆயர் பேரருட்கலாநிதி அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை, வணக்கத்திற்குரிய குருமுதல்வர் அருட்பணி கிறிஸ்து நேசரட்னம் அடிகளார், மறைமாவட்ட குருக்கள், மறைமாவட்டத்தில் பணியாற்றும் துறவியர், பொதுநிலை பணியாளர்கள், இறைமக்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவிக்கின்றோம். நல்ல உடலுள ஆன்ம நலத்துடன் இறையாசிர் நிறைவாக பெற்று தனது ஓய்வு நிலை காலத்தை இறை பராமரிப்போடு கடந்து செல்ல வாழ்த்துகின்றோம், செபிக்கின்றோம். ஆயர் தந்தையின் பொன்னான பணிக்காலங்களை நன்றியோடு நினைக்கின்றோம்.